பணம் எப்போதுமே வந்து கொண்டு தாங்க இருக்கும். சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேணும் அப்படிங்கிறத நம்ம எல்லோருடைய ஆசை விருப்பமும் கூட. ஆனால் இதற்கான வழி தெரியாமல் தான் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன தான் செஞ்சாலும் வீட்டில் எப்போதுமே குறைவில்லாமல் பணம் வந்து கொண்டே இருக்குங்க. பணத்தை சேமித்து வைக்க என்ன வழி என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பணத்தை சம்பாதிப்பதை விட சேமிப்பதற்கு அதிகமாக சிரமப்படக்கூடியவங்க தாங்க அதிகமாக இருக்கிறாங்க. எவ்வளவு தான் அதிகமாக வருமானம் வந்தாலும் அதில் கொஞ்சம் கூட சேமித்து வைக்க முடியலையே அப்படின்னு புலம்பக்கூடியவங்க இன்றளவுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி இந்த 5 எளிமையான பரிகாரங்களை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா பண பற்றாக்குறையானது விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி கடாட்சத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சில வாஸ்து குறைபாடுகள் பண வரவை தடுத்து நிறுத்துங்க, நிதி நெருக்கடியை ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த குறைபாடுகளை சரி செய்வதற்காக உங்களுடைய நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்காகவும் செல்வத்தின் அதிபதியான லக்ஷ்மி தேவியுடைய அருளை நம்ம பரிபூர்ணமாக பெற வேணுங்க. இல்லைன்னா வீடு இல்லைன்னா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சின்ன வாஸ்து குறைபாடுகள் கூட பண புழக்கத்தை தடுத்து நிறுத்தி விடுங்க, பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போதுமே பணம் குறைவில்லாமல் இருந்து கொண்டே இருப்பதற்கு பணத்தை சேமிப்பதற்கும் நம்ம செய்ய வேண்டிய இந்த 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி செடிகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் செடிகள் வளர்ச்சியை குறிப்பதாக நம்பப்படுதுங்க. தென்கிழக்கு திசையில் செடிகளை வைப்பது ஆற்றல் சமநிலையை தக்க வைத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி செழிப்பை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் வீட்டில் காய்ந்து போன இல்லைன்னா அழுகி போன செடிகள் இருந்துச்சுன்னா அது செல்வ செழிப்பிற்கு தடையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் எப்போதுமே பசுமையான செடிகளை நம்ம வைக்க வேணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. உங்களுடைய பண லாக்கர் இல்லைன்னா பணத்தை வைக்கக்கூடிய பெட்டியை வீட்டினோட தென்மேற்கு திசையில் நீங்கள் வைப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க.
இந்த திசையில் லாக்கரை வைத்து அதற்கு முன்புறம் பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்தா மாதிரி இருக்கு மாதிரி அமைப்பது அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்களுடைய வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றலையும் செல்வ செழிப்பையும் ஏற்படுத்துங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சமையலறை ஒரு வீட்டினோட ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டினோட சமையலறை வீட்டின் தென்கிழக்கு திசையில் இருக்குமாறு நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. வடக்கு திசையில் சமையலறை அமைச்சோம் அப்படின்னா அது நிதி நிலைமையை எதிர்மறையாக பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் சமையலறையை சரியான திசையில் நம்ம வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா வீட்டினோட குழாய்களில் நீர் கசிந்து கொண்டே இருந்துச்சுன்னா அது நிதி நிலைமையை கடுமையாக பாதிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுவர்களுடைய ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா, இல்லைன்னா குழாய்கள் இருந்து தண்ணீர் கசிஞ்சு அப்படின்னா அது உடனடியாக நம்ம சரி செய்து விட வேணுங்க. இது உங்களுடைய வருமானத்தை பாதிக்குங்க, செலவுகளை அதிகரிப்பதற்காக வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்முடைய வீட்டில் எப்பொழுதுமே நம்ம தூய்மையாகவும் காய்ந்து போனதாகவும் வைத்திருக்க வேணுங்க. கசிவுகள் இல்லாமல் நம்ம பராமரிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக வாஸ்துவில் சொல்லப்பட்டிருக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டினோட வடக்கு திசை செல்வம் மற்றும் செழிப்போடு தொடர்பு கொண்ட திசையாகுங்க. இந்த திசை செல்வத்தின் கடவுளான குபேரனால் ஆளப்படுது. இந்த பகுதியை சுத்தமாக வைத்திருப்பது உங்களுடைய நிதி நிலைமையை வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வடக்கு திசை அப்படிங்கிறது நீரூற்று அமைப்பதற்கு சரியான திசையாகுங்க. இந்த திசையில் நம்ம நீரூற்று வைத்திருந்தோம் அப்படின்னா மங்களகரமானதாக சொல்லப்படுது. இந்த நீரூற்றுல இருந்து வரக்கூடிய நீர் செல்வத்தின் ஓட்டத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பண பிரச்சனையில மனிதர்களுக்கு இரண்டு வகையான பிரச்சனைகள் இருக்குதுங்க. ஒன்று, கடனை கை நீட்டி வாங்கிவிட்டு அதை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ரெண்டாவதாக பார்த்தோம்னா நாம யாருக்காவது கடன் கொடுத்துருப்போம், அந்த கடனை வசூல் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைங்க. பணம் அப்படின்னாவே அது பிரச்சனை தான் அப்படிங்க சொல்லப்படுது. அதை நினைத்து கவலைப்படாதீங்க. நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்க வேணும் அப்படின்னாலும் சரிங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இல்லை கடனை வசூல் செய்ய வேணும் அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. ஒரு நோட்டு புத்தகத்தை முதல்ல எடுத்துக்கங்க. அது புதிய நோட்டாக இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் எழுதின நோட்டாக இருந்தாலும் சரிங்க, எதுவாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நோட்டை நீங்கள் எடுத்துக்கங்க. அந்த நோட்டு புத்தகத்தில் வேறு எந்த விஷயத்தையுமே நீங்கள் எழுதி வச்சிருக்க கூடாது. அந்த புத்தகத்தை பரிகாரத்துக்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. தினமும் நீங்கள் காலையில் எந்திரிச்சு சுத்தமாக குளிச்சு விட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நோட்டு புத்தகத்தை எடுத்து ஒரு பேனாவையும் எடுத்து அந்த நோட்டில் நீங்கள் இப்படி தாங்க எழுத வேணும். கடனை திருப்பி கொடுக்க வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அந்த நோட்டு புத்தகத்தின் மேலில் ஒரு பிள்ளையார் சுழியை நீங்கள் போட்டுவிட்டு அதற்கு பிறகு என்னுடைய கடனை கூடிய சீக்கிரமாக திருப்பி கொடுக்க வேணும் அப்படின்னு எழுதி மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் பிரார்த்தனை செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு 5 வெந்தயத்தை அந்த பேப்பரின் மேலே வைத்து நோட்டு புத்தகத்தை மடித்து அப்படியே பூஜை அறையில் வைத்து விட வேணுங்க. இதே போல் 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேணும். கடன் வசூல் செய்ய வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதே மாதிரி நோட்டு புத்தகத்தில் பிள்ளையார் சுழியாக போட்டு விடுங்க. என்னுடைய பணம் சீக்கிரமாகவே திரும்பி என் கையில் வந்துவிட வேணும் அப்படின்னு எழுதி அந்த காயத்தின் மேலே 5 வெந்தயத்தை வைத்து மூடிவிட வேணுங்க. தொடர்ந்து 48 நாட்கள் தொடர்ந்து இந்த நோட்டு புத்தகத்தின் மேலே சொன்ன விஷயத்தை நம்பிக்கையோடு நீங்கள் எழுதிட்டு வர வேணுங்க. ஒவ்வொரு நாளும் இப்படி எழுதும்போது நீங்கள் எழுதிய எழுத்துக்கள் மேலே 5 வெந்தயத்தை வைத்து நோட்டு புத்தகத்தை மூடி நீங்கள் வைக்க வேணுங்க. அவ்வளவுதாங்க. 48வது நாள் இந்த நோட்டு புத்தகத்தில் இருக்கக்கூடிய வெந்தயத்தை எல்லாம் எடுத்து பறவைகளுக்கு நீங்கள் தானமாக போட்டு விடலாங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல கொண்டுட்டு போய் நீங்கள் போட்டு விடுவது நல்லது. நோட்டு புத்தகத்தை மட்டும் பத்திரமாக நீங்கள் வைத்து கொள்ள வேணுங்க. கடன் தொகை வசூலாகும் வரைக்கும் அந்த புத்தகம் அப்படியே பூஜை அறையிலையோ இல்லைன்னா வேறு ஏதாவது அலமாரியிலேயோ அப்படியே இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேணுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய பக்கத்தை எடுத்து நீங்கள் புரட்டி புரட்டி எழுத வேணுங்க. நம்பிக்கையோடு நீங்கள் தினம் தினம் நீங்கள் இந்த நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனை நிச்சயமாக கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏதாவது முக்கியமான காரியம், தொழில் விஷயம், பணம் வருவது தொடர்பான வேலைக்கு நம்ம போகும்போது அருகம்புல் நுனி இல்லைன்னா திருநீற்று பச்சிலை ரெண்டையுமே எடுத்து ஒவ்வொன்றையும் எடுத்து பையில் வைத்து கொண்டு போனோம் அப்படின்னா போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வீடு இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல வடகிழக்கு மூலையில் ஒரு கண்ணாடி டம்ளரை நீர் வைக்க வேணுங்க. அதில் எலுமிச்சை பழம் ஒன்றை போட்டு வைக்க வேணுங்க. வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா 3 நாட்களுக்கு ஒரு முறையாவது அதை மாற்றி வைக்குமாறு நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. தொடர்ந்து 2 மாதங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பண பற்றாக்குறை அப்படிங்கிறது வரவே வராதுங்க. செல்வ செழிப்பானது ஏற்பட தொடங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் பணப்பெட்டியில் பணத்தை வைக்கும்போது அதோடு சேர்த்து 6 வெற்றிலைகள் 3 பாக்குகள் சேர்த்து நம்ம வைத்தோம் அப்படின்னா பணமானது பெருகி கொண்டே இருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வாங்கியதும் இல்லைன்னா வருமானம் வந்ததும் முதல் செலவாக உப்பையும் மல்லிகைப்பூ, இனிப்பு இதில் ஏதாவது ஒன்றை நாம் முதல்ல வாங்க வேணுங்க. இப்படி செய்வதனால பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முக்கியமான காரியம், பணம் தொடர்பான விஷயத்திற்காக நம்ம போகும்போது ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து ஓம் ஹிம் ஹ்ரீம் ஹிம் சக்தியே நமக என்ற மந்திரத்தை 6 முறை சொல்லிவிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்களோட நீங்கள் வைத்து கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய காரியமானது வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது நடக்க வேணும் அப்படின்னு மனசில் நினச்சி கொண்டு தினமும் 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு சேமித்து வச்சுட்டு வாங்க. மாத கடைசியில் அந்த பணத்தில் வாழைப்பழம் வாங்கி நீங்கள் பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடந்து முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பணம் வந்து கொண்டே இருக்குங்க. பணப்பெட்டியில் இல்லைன்னா பர்ஸில் பணத்தை வைக்கும்போது விரித்து வைக்காதீங்க. ரூபாய் தாளை எப்போதுமே சுருட்டி இருக்கும்படி நம்ம வைக்க வேணுங்க. இதனால் செல்வம் பெருகுது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நிரந்தரமான வருமானமானது வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.